அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் மிகவும் அற்புதமான ஒரு நாள். வியாழக்கிழமை இன்று குரு புஷ்ய நட்சத்திர நல்ல நேரம் இன்றைய நாளில் இருக்குதுங்க. இன்றைய நாள் முழுவதுமே மிகவும் அற்புதமான நாள். இந்த நாளில் நம்ம வைக்கப்படும் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். என்ன கேட்டாலும் கிடைக்கும். மிகவும் அற்புதம் செய்யக்கூடிய நாள். அது மட்டும் கிடையாது, 22/2/2024 இதில் பார்த்தீங்கன்னா 2 5 முறை வரும். அந்த அளவுக்கு அற்புதமான நாள். இந்த நாள் ஒரு ஏஞ்சல் கூறிய நாளுன்னு சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம செய்யப்படும் அனைத்தும் நமக்கு வெற்றியை தரும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு நாளில் இந்த மந்திரத்தை ஒரு முறை நீங்கள் சொல்லி பாருங்கள். அரசாலும் யோகமும் வெற்றிகளும் உங்களை தேடி வருங்க. நீங்கள் கேட்டது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன மந்திரம், அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரருடைய சக்ஸஸ் ஸ்டோரியை பார்த்தெல்லாம். அதாவது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் லோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. லோன் கிடைக்கவே இல்லை. நம்ம சொன்ன ஏஞ்சல் நம்பரை அவங்க வந்து நம்பிக்கையோடு அவங்க கையில் எழுதினதின் மூலமாக அந்த சகோதரருடைய பிரார்த்தனை நிறைவேறி இருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்கம்மா. அப்போ தான் உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை ஏற்படும்.
வணக்கம் காயத்ரி அம்மா. அம்மா, நான் வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தேம்மா. வீட்டு வாடகை கட்ட முடியாமல் லோன் வாங்கின இடத்துல ரொம்ப கூப்பிட்டு என்னை ப்ரெஷர் பண்ணிவிட்டு ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்கம்மா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நீங்கள் கொடுத்த மிராக்கல் நம்பரை வந்து நான் நம்பிக்கையோடு நான் சொன்னேன். அந்த 897, 47 இந்த 741 அந்த நம்பரை வந்து நீங்கள் சொல்ல சொன்னீங்க. நானும் அதை மணிக்கட்டில் எழுதி பார்த்துட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். என் பேங்க்லேருந்து கூப்பிட்டு அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு 35,000 ரூபா லோனு சேங்ஷன் ஆகிருக்குது, வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டாங்கம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதம்மா. என்னோடய குலதெய்வத்துக்கும் என்னை இஷ்ட தெய்வமான சாயப்பா வாராகி அம்மாவுக்கும் நான் கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேம்மா. இந்த மிராக்களை கொடுத்த உங்களுக்கும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாக உங்களை நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் காயத்ரி அம்மா. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு பதிவும் பார்த்து எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாகவும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு நானும் சாயப்பாட்டு வாராகி அம்மாவாட்டு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேம்மா. உங்களுக்கும் என்னோடய குடும்பத்தின் சார்பாக மறுபடியும் வந்து உங்கள் குடும்பமும் நீங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி என்னோடய குடும்பத்தின் சார்பாக நான் உங்களுக்கு மறுபடியும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேம்மா. கோடான கோடி நன்றி அம்மா.
இந்த சகோதரர் சொல்கிறத நீங்கள் அனைவரும் கேட்டிருப்பீங்க. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். உங்களால் என்ன நம்பர் எழுத முடியுதோ, என்ன மந்திரம் சொல்ல முடியுதோ அதை நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். அதே போல் இன்று வியாழக்கிழமைங்க.
நம்ம சேனலில் தொடர்ந்து அனைவருக்காகவும் கூட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ ஒரே ஒரு வரியில் உங்கள் பேர், உங்களுடைய பிரார்த்தனையை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். நீங்கள் பேராகிராஃப் மாதிரி எழுதுனீங்கன்னா அதை படிக்க மாட்டாங்க. அதை விட்டுட்டு ஷார்ட்டாக எழுதிருக்கிறத மட்டும்தான் படிச்சுட்டு போவாங்க. ஏன்னா ஒரு 1000க்கு மேலே இருக்கிறவங்க வந்து பிரார்த்தனையை சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு பேராகிராஃப் மாதிரி எழுதுனீங்கன்னா அதை முழுவதும் படிக்க டைம் இருக்காதுங்கம்மா. அதை நாங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுவோம். அதனால் உங்களுடைய பேர், உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை மட்டும் சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இதே போல் இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளில் குரு புஷ்ய நட்சத்திரம் நல்ல நேரம் வர்றதுனால இன்றைய நாளில் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை சொல்லும் போதே உங்களுக்கு இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதாவது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். குரு அருள் இருந்தால் மட்டுமே திரு அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க. குருவோடைய பார்வை பட்டாலே நமக்கு சகலமும் நமக்கு கிடைத்தருளும் என்பது ஐதீகம். அதனால தான் மற்ற தெய்வங்களை நம்ம எப்படி வழிபட்டாலும் குரு பகவானை மட்டும் நேருக்கு நேராக நின்று வழிபட வேண்டும். அப்படி வழிபடும் போது அவர் நம் கேட்கும் வரங்களை தருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவானுக்குரிய மிகவும் அற்புதமான இந்த நாள் வியாழக்கிழமை. அது மட்டும் கிடையாதுங்க, குரு புஷ்ய யோக நல்ல நேரம் இருக்கிறதுனால இந்த நாளில் இரவு 12 மணிக்குள்ள குரு பகவானுடைய இந்த ஒரு மந்திரத்தை நம்பிக்கையோட இன்றைய நாளில் வியாழக்கிழமையில நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொன் பொருள் ஆபரண சேர்க்கை ஏற்படும். அது மட்டும் கிடையாதுங்க, இன்றைய நாளிலிருந்து தொடர்ந்து ஒரு 40 நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே வரும்போது நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு அற்புதமானது. அது மட்டும் கிடையாதுங்க, திருமணம் ஆகாமல் தடைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகத்தை ஏற்படுத்தி தரும். வீட்டில் வந்து எந்த ஒரு சுபகாரியமும் நடக்காமல் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒவ்வொரு சுபகாரியமாக நடக்க ஆரம்பிக்கும். தம்பதிக்குள்ள ஒற்றுமை மேலோங்கும். குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் பலம் கூடும். நீங்கள் செய்கிற தொழிலில் இரட்டிப்பு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். வீடு, நிலம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்தில் சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் சுபிக்ஷத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரத்தை இன்றைய நாளில் சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுடைய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஓம் ஷம் ஸ்ரீம் ஷம் சக குருவே நமக. ஓம் ஷம் ஸ்ரீம் ஷௌம் சக குருவே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை இன்றைய தினத்தில் 108 முறை சொல்லுங்கள். கொண்டக்கடலை இருக்குது பாருங்கள், அந்த கொண்டக்கடலை நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். கருப்பு கொண்டக்கடலை இல்லைன்னா வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. பூஜை ரூமில் உட்காந்துட்டு ஒவ்வொரு தடவை இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஒரு கொண்டக்கடலையை ஏதாவது ஒரு கிண்ணத்தில் போட்டு வைங்க. மொத்தம் 108 எடுத்துக்கோங்க.
உங்கள் வீட்டில் ஜபமாலை இல்லை, ருத்ராட்ச மாலை இல்லை அப்படின்றவங்க கொண்டக்கடலையால் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக வாழ்க்கையில் மிகவும் அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓம் ஷம் ஸ்ரீம் ஷம் சக குருவே நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லி பூஜை ரூமில் வெள்ளை கொண்டக்கடலையால் சுண்டல் செய்து நெய்வேத்தியமாக வைங்க. இன்றைக்கி கண்டிப்பாக காலையிலேருந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களால் எத்தனை முறை விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல முடிஞ்சாலும் சரி, இல்லைன்னா கேட்க முடிஞ்சாலும் இன்றைக்கி நீங்கள் கேட்கும்போது அபரிவிதமான பணவரவு, செல்வ வளம் உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு அற்புதமான நாள் இன்றைக்கு முடிஞ்சதுன்னா உங்களால் யாருக்காவது அன்னதானம் கொடுங்க. மஞ்சளை வந்து நீங்கள் தானமாக கோவிலில் கொடுக்கலாம். மஞ்சளை வாங்கி கோவிலில் கொடுக்கலாம். விரலி மஞ்சளாக இருக்கலாம், இல்லை மஞ்சள் பவுடரை வாங்கி நீங்கள் அம்மன் கோவிலில் இல்லைன்னா சிவன் கோவிலில் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் இன்றைக்கு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெண்கடுகை உங்கள் வீடு முழுவதும் தூவி விட்டுட்டு நீங்கள் வந்து தூங்க போயிடலாம். மறுநாள் காலையில் அந்த வெண்கடுகு எல்லாத்தையுமே நீங்கள் கூட்டி அதை வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து மரத்துக்கடியில் போட்டுடுங்க. இப்படி செய்வதன் மூலமாக கேட்டது கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும், செல்வ வளம் அதிகரிக்கும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் இதை செய்யும்போது மறுநாள் உங்களை தேடி ஒரு நல்ல செய்தி வந்தே தீரும். இந்த அளவுக்கு அற்புதமான இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. நான் சொன்ன முறையை நீங்கள் வழிபட்டு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.